தமிழக வெற்றி கழகத்தை வந்து தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரிச்சிருக்கு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாழ்த்துக்கள். ஒரு தேர்தல் ஆணையம் அவர்கள் கேட்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் கொடுத்தால், யார் கொடுத்தாலும் அதன் உண்மை தன்மையை அறிந்து அவர்கள் அங்கீகரிக்க வேண்டியது, அரசியல் கட்சியாக பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு உண்டு. அதை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. அந்த வகையில் தம்பி vijay அவர்களுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மாண்புமிகு தலைவர் முதல்வர் தளபதி மு க stalin அவர்கள் சொன்னதை போல, எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பாசமிகு தம்பி udhayanidhi stalin அவர்கள் சொன்னதை போல, ஜனநாயகத்தில் கட்சி ஆரம்பிக்கிற உரிமை எல்லோருக்கும் உண்டு. அவர்கள் இந்த மக்களுடைய வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் பங்காற்றுவதற்கான கொள்கை கோட்பாடுகளோடு வருவார்களேயானால் அவர்களுடைய எண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்று அவர்கள் சொல்லியிருப்பதை நான் வழிமொழிந்து சொல்லுகிறேன்.
ஆனா வந்து திமுக வந்து vijay க்கு எதிரா இருக்கு, vijay யோட வருகை வந்து திமுக ஆபத்துன்னு அதிமுக தொடர்ந்து சொல்லிட்டே வருது. அதை ஏன் அப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது அவங்களுக்கு இன்னைக்கு இனிமேல் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை அதிமுகவிற்கு. அதனால் பிராண்டி கொண்டு இருக்கிறார்கள். பயத்திலே இருக்கிற பூனை கூட்டி எதை பார்த்தாலும் பிராண்டும் என்பதை போல அதிமுக இன்றைக்கு அதை செய்து, நாங்கள் vijay யை எதிரியாக நினைக்க வேண்டிய இடம் எங்கே வருகிறது? எதனால், எந்த அடிப்படையில்? இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில் எங்களை எதிர்த்து ஆரம்பித்த அத்தனை கட்சி தலைவர்களுக்கும் கட்சி மாநாட்டிற்கும் கழக தலைவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற போது நேரடியாகவும் வாழ்த்து சொல்லி இருக்கிறார், 10 அறிக்கைகள் மூலமாகவும் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். அலைபேசி வந்த பிறகு மாநாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு அலைபேசியிலும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அதைத்தான் மாண்புமிகு இன்றைய முதல்வர் தலைவர் தளபதியார் அவர்களும் கடைபிடிக்கிறார்கள். எனவே யாரை பற்றியும் யாரையும் நாம் எதிரியாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் களத்தில் அவர் சேர்ந்து நிற்பதா எதிர்ந்து நிற்பதா என்பதை தம்பி vijay தான் முடிவு செய்யும்.
திமுகவோட கூட்டணி வைக்கிறாருன்னா அதுக்கு திமுக தயாரா இருக்குங்களா?
அது மாண்புமிகு தலைவர் நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்க கூட்டணி இருக்கும் இல்லை என்பதையெல்லாம் பேசுவதற்கு பொதுக்குழுவில் நாங்கள் தலைவர் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். அவர் தான் அது குறித்து முடிவு செய்வார்.
ஆனா என்ன சொல்றாங்க சார், சில அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து vijay வந்து தன்னோட கட்சியோட அரசியல் கொடியையும் கட்சி பாடலையும் அறிமுகப்படுத்தினப்ப திட்டமிட்டு அமைச்சரவை மாற்றம்னு ஒரு செய்தியை வந்து இவங்க உலா வர விட்டு அந்த vijay யோட செய்தியை வந்து மலர்ந்திருக்க பார்த்தாங்க. சோ திமுக வந்து ஒரு அச்சம் இருக்கு அப்படின்னு வந்து அப்போ ஒரு செய்தியை வெளிப்படுத்தினாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தம்பி, பல பேரும் பல கருத்துக்களை சொல்வார்கள். இப்ப நாங்க அதை சொன்னதுனால vijay கட்சி துவக்கினாருங்கிறது இல்லாம போயிருமா? அதை விட பெரிய கொடுமை, அன்னைக்கு அவர் கட்சி துவக்கிற அன்னைக்கு இதே மாதிரி பல தொலைக்காட்சிகள் அன்றைக்கு எங்கிட்டயே கருத்து கேட்டாங்க, வாழ்த்து தான் சொல்லி இருக்கிறோம். அன்றைக்கு மாலையிலே வந்து தம்பி udhayanidhi stalin அவர்களை அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் கேட்கும் போதும் அவரும் அதைத்தான் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது நாங்க வந்து இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் வந்து vijay கட்சி துவக்கிறத மறந்து போவார்கள் என்றால் நீங்கள் விஜயை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்றுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது போன்று பழக்கம் இல்லை.
சரிங்க. மாநாடு வந்து 23ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு வந்து அனுமதி கிடைக்கிறது வந்து ரொம்ப தாமதம் பண்ணிட்டு இருக்கு. 21 கேள்விகள் கேட்டதுல கூட உள்நோக்கம் இருக்கு. குறிப்பா வந்து எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் வருவாங்கன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் மற்ற அரசியல் கட்சியில கேட்பாங்களா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய கேள்வியா? அப்படி இது வந்து உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அரைவேக்காட்டு அரசியல் விமர்சனம், முட்டாள்கள், மூடர்களின் அரசியல் விமர்சனம் என்று பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிற போது எங்கெல்லாம் 10 பேருக்கு மேல் கூட்டங்கள் கூட்டும் எப்படி இருக்கிறதோ அங்கெல்லாம் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படும். அதிலும் குறிப்பாக கொஞ்சம் பிரபலமானவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் இதையெல்லாம் கொடுக்க வேண்டும். நாங்கள் இளைஞரணி மாநாடு நடந்த போது இதெல்லாம் கொடுத்திருக்கிறோமா இல்லையா என்பதை எங்களை நாள்தோறும் எதிர்க்கிற பல பத்திரிகைகள் பதில் சொல்லி இருக்கிறது. அவர்களும் இதுபோல் கொடுத்துத்தான் மாநாட்டில் அனுமதி பெற்றிருக்க முடியும். ஏனென்றால் காவல்துறைக்கு அந்த அவர்கள் முக்கியமானவர்கள் VIPs என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறோமே, அவர்கள் எங்கு தங்கி இருக்கிறார்கள், எங்கிருந்து வருவார்கள், தொண்டர்கள் எவ்வளவு பேர் வருவார்கள், அவர்கள் எத்தனை கார்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறீர்கள், இந்த கார்களை வந்து நிறுத்துவதற்கான இடம் உங்களுக்கு தெரியுமா? இளைஞரணி மாநாட்டை நாங்கள் பிப்ரவரி 21ஆம் தேதி நடத்துகிற போது 3 இடங்களை காவல்துறை அதிகாரிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. 4வது இடத்தில் தான் அதை அண்ணன் நேரு அவர்கள், அன்றைய மாநாட்டு இதனுடைய பொறுப்பாளர் அண்ணன் நேரு அவர்கள் சொன்னார்கள். மாநாட்டு உரையிலே பேசினார்கள். முதலில் ஒரு இடம் கொடுத்தோம், காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது ஒரு இடம் கொடுத்தோம், இங்கேயும் கார்கள் நிறுத்த வசதிப்படாது என்று சொன்னார்கள். மூன்றாவது தான் அவசர அவசரமாக இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தோம். ஆக ஆளும் கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே 3 முறை இடத்தை மாற்ற வேண்டியது காவல்துறையின் அறிகுறி என்று சொன்னால், அறிவுரை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கு காவல்துறையோடு ஒத்துழைத்துத்தான் ஆக வேண்டும். இதற்கு இவர்தான் அவர்தான் என்று, இதற்கு காரணம் இதுதான் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் சட்டத்தை பற்றிய அரைவேக்காட்டுத்தனமும் அவர்கள் அரசியல் மீது வைத்திருக்கிற மூடத்தனமும் தான் காரணமாக இருக்க முடியுமே ஒழிய பகுத்தறிவுடையோர், சட்ட அறிவுடையோர் இது போன்ற விமர்சனங்களை வைக்க மாட்டார்கள். எனவே இது போன்ற விமர்சனங்களை புறந்தள்ளி நாம் போய்கொண்டே இருக்க வேண்டியது.
நன்றி சார். நன்றி சார்.